ஏன் மது நீ இப்படி பண்ணுற? என்ன கவிதா சொல்கிற, எனக்கு புரியல. பின்ன என்னடி, அவள் ப்ரோக்ராமை எரர் பண்ணதை நீ உட்காந்து விடிய விடிய ரிசால்வ் பண்ணியிருக்க. உனக்கு வேற வேலை இல்லையா? ஏன் அவள் பண்ணதை நீ பண்ணுற? அவகிட்டே சொன்னா அவள் பண்ண போறா. கவி, உனக்கே தெரியும்ல நாங்கள் ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்து எவ்வளோ க்ளோஸுன்னு. இந்த ஹெல்ப் கூட நான் அவளுக்காக பண்ண மாட்டேனா? ஆ ஆ, எல்லாம் தெரியும். நீ தான் என்னமோ அவளை ஃப்ரெண்டாக நினைக்கிற, அவள் என்னமோ உன்னை யூஸ் பண்ணிட்டு இருக்காளோன்னு எனக்கு தோணுது. கவி, எதுக்கு இப்போ நீ கத்துற? இப்படிலாம் பேசாத, நான் அவகிட்ட எத்தனை தடவை சொல்கிறது? அவள் ஒன்றும் அப்படி கிடையாது. நானாக சொன்னால் உனக்கு புரியாதுடி. ஒரு நாள் பட்டு திருந்துவ, அப்போ தான் உனக்கு புரியும். ஆ ஆ, அதெல்லாம் அப்போ பார்த்துக்கலாம். இப்போ நீ வேற என்ன ஒர்க் இருந்தால் போய் பாருப்போ. உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் மது. ஆ சொல்லு கவி. நித்யாவை பற்றி மட்டும் பேசாத, வேறு எதை பற்றி வேணால் நீ பேசு, எனக்கு ஓகே தான். நம்ம மூர்த்தி சார் இருக்கார்ல, அவரோட பசங்க நேற்று தான் ஃபாரின்லேருந்து வந்திருக்காங்க. மேபி இன்றைக்கி நம்ம ஆஃபீஸ் வந்து விசிட் பண்ணலாம். அதனால் நம்ம கொஞ்சம் ரெடியாக தான் இருக்கணும், எல்லாத்தையும் ப்ரிப்பேராக வச்சுட்டு. ஆ அதெல்லாம் எல்லா டாக்குமெண்ட்ஸும் கிளியராக தாண்டி இருக்குது, வந்தால் பார்த்துக்கலாம், ஃப்ரீயாக விடு. டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக தான் இருக்குது, உன் ஃப்ரெண்டை ஒழுங்காக இருக்க சொல்லு. கவி, ஐயோ உன் ஃப்ரெண்டை பற்றி நான் ஒன்றும் சொல்ல மாட்டாயே, நான் போய் என் ஒர்க்கை பார்க்குறேன். மது. ஆ வா நித்யா. அது சரி, இந்த பைத்தியமும் இங்கே தான் இருக்கா? ஒரு ஆஃபீஸில் ஒரு மேனேஜர் ரூமுக்குள்ளே இப்படி தான் பெர்மிஷன் கேட்காம நீங்கள் பாட்டு உள்ளே வருவீங்களா? அது வந்து கவி விடுங்க. மேம், ஒரு ஆஃபீஸ்க்கு இந்த மாதிரி தான் ட்ரெஸ்ஸிங்ஸ் பண்ணி வருவாங்களா? இதெல்லாம் கூட நான் கேட்கக்கூடாதா? இப்போ என்ன உனக்கு பிரச்சனை? சும்மா ஏன் என்னை நோண்டிகிட்டே இருக்க? நான் கேட்ட கேள்விக்கு இது பதில் இல்லை மிஸ் நித்யா. நித்யா, அவங்க செச்சானா அவங்களோட கடமையை தான் செய்கிறாங்க, நீங்கள் அவங்களுக்கு பதில் சொல்லுங்கள். இந்த ட்ரெஸ் போடுறதுனால நான் அவங்கள எதுவும் தப்பாக சொல்லலை, பட் ஆஃபீஸ் ரூல்ஸ் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி சுடியில் தான் வரணும்னு. இப்போ நீங்கள் இந்த மாதிரி வெஸ்டர்ன் வேரில் வரும்போது ஒரு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும், அட்லீஸ்ட் பெர்மிஷனாச்சும் வாங்கியிருக்கணும் இல்லையா? நீங்கள் பண்ணுறது ரூல்ஸை மீறின மாதிரி இருக்குல்ல, அதுக்காக தான் நான் கேட்குறேன். ஓகே சாரி, நெக்ஸ்ட் டைம் வந்து நான் இப்படி வரல. ஓகே சரி மது, நான் கிளம்புறேன், எனக்கு வேறு ஒர்க் இருக்கு. ஏன்டி இப்படி பண்ணுற? என்னடி பண்ணிட்டேனா? இந்த ஒரு ட்ரெஸ்ஸு போட்டு வந்தால் அவளுக்கு எப்பவுமே என்னை பார்த்தா பிடிக்காது, அதுக்காகவே சும்மா என்னை நோண்டிக்கிட்டே இருக்கா. வேற யார் என்ன போட்டு வந்தாலும் கேட்க மாட்டா, என்னை மட்டும் நோண்டா, ஏன்னே தெரில. சரி என்ன விஷயம் சொல்லு. வெளியே கொஞ்சம் பர்ச்சேஸ்க்கு போகிறேன், இன்னைக்கு என்னோட டார்கெட்டை மட்டும் நீ கொஞ்சம் முடிச்சிடுறியா? Please please please. இன்னைக்கா? சரி சரி, நீ போயிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன். Thanks D ரொம்ப. சரி நான் போய்க்கிறேன், பாய். உனக்கு என்ன வாங்கிட்டு வரேன்? எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம், உனக்கு தேவையானதை மட்டும் நீ வாங்கிட்டு வா. ஆ சரிடி, பாய். நைட் ஃபுல்லாக கண் முழிச்சாச்சு, ஒரே டயர்டாக இருக்குது. இன்றைக்கி வேற அவள் டார்கெட்டை முடிக்க சொல்லியிருக்கா, என்ன பண்ணுறது? சரி கொஞ்ச நேரம் அப்படியே கண்ணை மூடி உட்காருவோம், அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு ஒர்க் பண்ணுவோம். ஆ உள்ளே வாங்க சார். ஏய் மது.
மிஸ் கவிதா, கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க. அவங்க எவ்வளோ நேரம் தூங்குறாங்கன்றத நான் பார்க்கணும். நான் வெயிட் பண்ணி பார்க்குறேன். நீங்கள் கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க.
இல்லை சார், அது வந்து
ஷ், எதுவும் பேசாதீங்க, கம்முன்னு இருங்க. நான் வெயிட் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன், நான் வெயிட் பண்ணுறேன்.
இப்போ எழுந்து டக்கு டக்குன்னு எல்லா ஒர்க்கையும் முடிச்சிடணும். என்ன கவி, என் கேபினுக்கு வந்திருக்கீங்க? ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டீங்க போல.
இல்லை இல்லை, ரொம்ப நேரம்லாம் ஆகலை, ஜஸ்ட் ஒரு 30 மினிட்ஸ் தான் ஆகுது.
கவி, அவங்க யார்? நான் சொன்னல சாரோட பையன் ஃபாரின்லேருந்து ஒருத்தர் வராருன்னு, அது இவர் தான். ஓ, இவரா? ஐயோ, சாரோட பையனா? ஏண்டி கவி, என்னை கொஞ்சம் எழுப்பிருக்கலாம்லடி. ஏய், அந்த கத்து கத்திருக்கேன்டி, நீ நல்லா மலை மாடு மாதிரி தூங்கினா நான் என்ன பண்ண முடியும்?
சரி, அதெல்லாம் விடுங்க. நான் உங்க கொஞ்சம் சிஸ்டம் யூஸ் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு ஓகேவா?
ஆ, யூஸ் பண்ணிக்கோங்க சார், நோ ப்ராப்ளம். ஏய் மது,
நேற்று ஒரு கோடிங்கில் எரர் வந்துச்சுல, யார் கிளியர் பண்ணது அதை?
இவ வேறையா? வா, என்ன ஒரு ஹேண்ட்ஸம். அது நான் நான் தான் சார் கிளியர் பண்ணேன். நேற்று நைட் ஃபுல்லாக உட்காந்து நான் தான் அதை கிளியர் பண்ணேன். இந்தி வெக்கம் கட்டவில்லை, உனக்கெல்லாம் அறிவே இல்லையா? அவள் பண்ணதை நீ பண்ணது மாதிரி பீத்திக்கிற. நீ பண்ண தப்ப நைட் ஃபுல்லாக உட்காந்து அவள் கிளியர் பண்ணியிருக்கா. என்னமோ நான் தான் பண்ணேன்னு சொல்கிற, வெக்கமே இல்லாமல். எல்லாம் எனக்கு தெரியும், நீ கொஞ்ச நேரம் மூடிக்கிட்டு இரு. ஏய் மது, இல்லை நான் தான் பண்ணேன்னு சொல்லுடி. இப்படி கொஞ்சம் தள்ளி வா. ஏய் இழுக்காதடி, என்ன எதுக்கு இந்த பக்கம் தள்ளுங்க? ஏய் சிப்பா. ஏய் மது, அவர் ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்காரு, எனக்கு அவரை பிடிச்சிருக்கு, அதனால் நான் தான் பண்ணேன்னு சொல்லு. ஆ ஆமாம், அவங்க தான் பண்ணாங்க. சீ, நீலாம் ஒன்றும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் திருந்தவே மாட்டேடி. இந்த பைத்தியத்து கூட சுற்றி இருக்கட நீலா.
வெரி குட், இந்த மாதிரி ஒரு ஆளை தான் நான் தேடிட்டு இருந்தேன். I like it.
என்னம்மா எல்லாரும் கும்பலாக சேர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இங்க?
சார், நீங்கள் எப்போ சார் வந்தீங்க?
இப்போதாம்மா வந்தேன்.
சார், உங்களுக்கு தான் உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்களே, ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே, ஏன் சார் வந்தீங்க?
அதெல்லாம் சரியாயிடும்மா, ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம்.
நீங்கள் இப்படியே தான் சார் சொல்லிட்டு இருப்பீங்க, உடம்ப மட்டும் பார்த்துக்க மாட்டீங்க. இருங்க, உங்களுக்கு குடிக்கிறதுக்கு எதனா எடுத்துகிட்டு வரேன்னா.
என்னப்பா, நான் வரும்போது என் கூடவே காரில் வந்திருக்கலாம்ல, நீங்கள் தனியாக வந்தீங்களா?
ஏம்மா மது, அதெல்லாம் வேண்டாம், இரு கொஞ்ச நேரம். இல்லைப்பா, ஒரு டிரைவர் வந்தார், அவர் கூட காரில் தான் நான் வந்தேன்.
ஐயோ, இவர் வேற வந்துட்டாரே. இவருக்கு நான் எந்த லட்சணத்தில் வேலை செய்வேன்னு தெரியுமே. அவங்க பையன் முன்னாடி எதனா சொல்லிட்டா என் மானம் போயிடுமே, என்ன பண்ணுறது?
சரி மது, நித்யா, நீங்கள் ரெண்டு பேரும் போய் கொஞ்ச நேரம் பிரேக் எடுத்துட்டு வாங்கம்மா.
ஆ okay sir.
அம்மாடி கவிதா, அந்த ஹவுஸ் கீப்பிங் அக்கா கிட்ட ஒரு ஜூஸ் போட்டு தர சொல்லி எடுத்துட்டு வாம்மா. கொஞ்சம் டயர்டாக இருக்குது, குடிச்சிட்டு உட்காடுறேன் நான் கொஞ்ச நேரம்.
ஆ, இந்த ஒரே நிமிஷம் சார், எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
என்ன டேடி, எல்லாரையும் அமுச்சிட்டு என்கிட்ட தனியாக பேசணும்னு பார்க்குறீங்க போல.
ஆமாண்டா, இந்த ஆஃபீஸ்லேயே நான் உனக்கு ஒரு பொண்ணு பார்த்துருக்கேன், கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு நல்ல பொறுப்பான பொண்ணுடா. அந்த பொண்ணை தான் உனக்கு கல்யாணம் பண்ணலான்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்ன டாடி, இப்போ நான் ஃபாரின்லேருந்து வந்தேன், அதுக்குள்ளே கல்யாணமா? கொஞ்ச நாள் போட்டுமே.
இல்லைடா, எனக்கும் கொஞ்சம் உடம்பு முடியல. அம்மாவும் சீக்கிரமாக உன் கல்யாணத்தை வைக்க சொல்கிறா, அதனால தான்.
ம் சரி, உங்கள் இஷ்டம் டாடி.
நீ கண்டுபிடிச்சிருப்பியே உனக்கு நான் எந்த பொண்ணை பார்த்துருப்பேன்னு.
ஆ கண்டுபிடிச்சேன் டாடி. அந்த எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டிருந்தா அந்த பொண்ணு தானே?
கவின், நீ என்ன சொல்கிற? அந்த பொண்ணு இல்லை.
ம் அந்த பொண்ணு தான் டாடி பொறுப்பாக இருந்துச்சு. நீங்கள் வேற யாரோ சொல்கிறீங்க?
அதான்ப்பா அந்த ரெட் கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாங்கல்ல மது, அந்த பொண்ணு தான்ப்பா சொல்கிறேன். அந்த பொண்ணு தான் நல்ல பொறுப்பான பொண்ணு, ஆஃபீஸை நல்லா பொறுப்பாக பார்த்துப்பா. அந்த பொண்ணை தான்ப்பா நான் உனக்கு பார்த்துருக்கேன்.
டாடி, அந்த பொண்ணு நான் வரும்போது இந்த சீட்டில் உட்காந்து தூங்கிட்டு இருந்தா. அரை மணி நேரமாக நான் வெயிட் பண்ணுறேன், அதை கூட தெரியாமல் அவள் தூங்கிட்டு இருக்கா. அவளெல்லாம் பொறுப்பான பொண்ணுன்னு நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா? எனக்கெல்லாம் அந்த பொண்ணு மேலே எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. ஆனால் இந்த எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டிருந்த நித்யா, அந்த பொண்ணு ரொம்ப பொறுப்பான பொண்ணு டேடி. நேற்று கூட ஏதோ ஒரு யாராவது வந்திருக்கு, நைட்டு ஃபுல்லாக உட்காந்து அவங்க தான் கிளியர் பண்ணியிருக்காங்க.
இல்லை கவின், நீ ஏதோ தப்பாக புரிஞ்சிட்ருக்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை டேடி, நீங்கள் தான் தப்பாக புரிஞ்சிட்ருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த பொண்ணு சும்மா நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படி இப்படின்னு பேசி உங்களை இது பண்ணி வச்சுருக்கா. அது மற்றபடி அவள் எந்த வேலையும் ஒழுங்காலாம் செய்யறதில்ல.
இல்லைப்பா, நான் என்ன சொல்ல வரேன்னா,
இல்லை டேடி, அந்த நித்யா வேணால் பொறுப்பாக இருக்காங்க, அவங்கள பேசுனீங்கன்னா எனக்கு ஓகே. இந்த மது பற்றிலாம் நீங்கள் என்கிட்ட பேசாதீங்க, எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
அப்போ உனக்கு அந்த பொண்ணு நித்யாவை பிடிச்சிருக்காப்பா?
ஆ நான் பார்த்த வரைக்கும் நல்லா பொறுப்பாக இருக்காங்க. ஒரு நாள் நைட் ஃபுல்லாக உட்காந்து எரர் கிளியர் பண்ணியிருக்காங்கன்னா இப்போ நம்ம ஆஃபீஸ் மேலே எவ்வளோ அக்கறையாக இருப்பாங்க. இந்த மாதிரி ஒருத்தங்க தானே டேடி நம்ம வீட்டுக்கும் தேவை. அந்த வகையில் பார்த்தா எனக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்னப்பா இப்படி சொல்லிட்ட?
வேறு என்ன சொல்ல சொல்கிறீங்க டேடி? நீங்கள் கேட்டதுக்கு நான் பதில் சொன்னேன்.
சரிப்பா, உனக்கு பிடிச்சிருக்குன்னா அந்த பொண்ணையே பேசி முடிச்சிடலாமா அப்பனா?
ஏன் டேடி இவ்வளோ அவசரப்படுறீங்க?
அது இல்லைப்பா, எனக்கும் கொஞ்சம் உடம்பு முடியல, அம்மாவும் சொன்னல, அதனால தான்ப்பா. அம்மாவும் கல்யாணத்தை எப்போ எப்போன்னு கேட்டுட்டே இருக்கா. இவ்வளோ நாள் தான் நீ ஃபாரின் ஃபாரின் போயிட்ட, நாங்கள் தனியாகவே இருந்துட்டோம். ஒரு மருமக வந்தால் எங்களுக்கும் கொஞ்சம் ஒத்தாசையாக இருக்கும்ல.
சரி டேடி, உங்கள் இஷ்டம். பட் எனக்கு அந்த மது சுத்தமாக பிடிக்கல. நித்யா அவங்க கொஞ்சம் பொறுப்பாக இருக்காங்க, அந்த வகையில் எனக்கு அவங்க ஓகே.
ம் சரிப்பா, நான் உங்கள் அம்மாகிட்ட பேசுகிறேன், அந்த பொண்ணுக்கிட்டையும் பேசுகிறேன்.
இந்தாங்க சார், ஃபஸ்ட்டு இந்த ஜூஸை குடிங்க.
ஆ குடிக்கிறேம்மா. அப்புறம் நேற்று நைட்டு ஃபுல்லாக உட்காந்து யாரும்மா அந்த கோடிங் எல்லாம் கிளியர் பண்ணி எரர் கிளியர் பண்ணது?
என்ன சார் திடீர்னு இதை பற்றி கேட்குறாரு? இப்போ மது தான் கிளியர் பண்ணா. ஆனால் நம்ம கவின் சார்கிட்ட நித்யான்னு சொல்லியிருக்காளே, இப்போ நான் என்ன சொல்கிறது? கவின் சார் வேறு இருக்காரு, நித்யானே சொல்லிவிடுவோம். நடக்கத்த அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆ ஆ சார் வந்து நித்யா தான் சார் கிளியர் பண்ணாங்க.
நித்யாவா? நிஜமாவா சொல்கிறோமா?
ஆ ஆமாம் சார், நிஜமாக தான்.
நான் தான் சொன்னேன்ல டாடி, அந்த பொண்ணு நல்லா பொறுப்பான பொண்ணாக தான் இருக்குது. பட் அந்த மது இருக்காளே, உட்காந்து தூங்கிட்டு இருக்கா நான் வரும்போது. அவளை பற்றிலாம் இன்னொரு தடவை என்கிட்ட பேசாதீங்க daddy. I am so disappointed with her.
என்ன நடக்குதுங்க? ஏன் கவின் சார் இப்படி சொல்கிறாரு? நம்ம எதனா தப்பாக சொல்லிட்டோமோ? ஒருவேளை உண்மையை சொல்லியிருக்கணுமோ?
ஏதோ ஒன்று சொல்கிற, பட் ஆனால் மது தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பொறுப்பான பொண்ணு. அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்தால் நல்லா இருக்கும் தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். நீ இந்த பொண்ணு நித்யாவை சொல்கிற, அவங்க மேலே எனக்கு ஒன்றும் அந்த அளவுக்கு நல்ல அபிப்பிராயம் இல்லையேப்பா.
ஐயோ டாடி, அந்த பொண்ணு நீங்கள் நல்லா இருக்கீங்களா, ஏன் ரெஸ்ட் எடுக்கல, ஏன் ஆஃபீஸ்க்கு வந்தீங்க, அப்படி இப்படின்னு உங்களுக்கு பேசி நல்லா இது பண்ணி வச்சுருக்கா. அதை பேசுறதுக்கு மட்டும்தான் அவள் யூஸ், வேறு ஒர்க்குக்கெலாம் ஒரு யூஸும் கிடையாது. அவள் சிஸ்டமாக பாருங்களேன், அவள் ஒர்க்கை தவிர எல்லாத்தையும் பண்ணி வச்சுருக்கா. அவள் ஒழுங்காகவே ஒர்க் பண்ணுறது இல்லைன்னு நினைக்கிறேன்.
இது கவின் சாருக்கு நித்யாவா? இது ரொம்ப தப்பாக இருக்கே, இப்போ நான் என்ன பண்ணுறது? அதுவும் இல்லாமல் மதுவை பற்றி அவர் மனசில் இவ்வளோ தப்பாக நினச்சிட்டு இருக்காரு. ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் நல்லா இல்லைன்றதுனால டோட்டலாக அவள் ஒழுங்காக ஒர்க் பண்ண மாட்டா, ஒழுங்காக இருக்க மாட்டான்ற மாதிரி பேசுகிறாரு. என்ன சொல்கிறது? இப்போ நம்ம சொன்னாலும் அது தப்பாக தான் போய் முடியும். என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே.
சரி விடுடா, உனக்கு அந்த பொண்ணு நித்யாவை தானே பிடிச்சிருக்கு. நான் போய் உங்கள் அம்மாட்ட சொல்கிறேன், அப்புறம் அந்த பொண்ணுக்கிட்ட பேசலாம். பேசிட்டு நம்ம கல்யாணத்தை சீக்கிரமாகவே வச்சிடலாம்.
உங்கள் இஷ்டம் டாடி.
மரகதம், எம்மாடி மரகதம்.
ஆ சொல்லுங்க.
ஆ, நீ கேட்டிருந்த மாதிரி நானும் பையன்கிட்ட பேசிட்டேம்மா. அவனும் கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லிட்டான்.
எந்த பொண்ணுங்க? நீங்கள் ஆஃபீஸில் ஒரு பொண்ணு பொறுப்பாக இருக்குன்னு சொன்னீங்களே, அந்த பிள்ளையா?
நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற பொண்ணு தான்மா. ஆனால் பொண்ணு நான் சொன்ன பொண்ணு இல்லை. அந்த பொண்ணு ஏதோ பொறுப்பாக இல்லை, அவங்க முன்னாடி நடிக்குதுன்னு அவன் சொல்கிறான். அவன் வேற பொண்ணை பிடிச்சிருக்குன்னா சரி, அவன் ஆசைக்கே நடக்கட்டும்னு சொல்லிட்டு நான் சரின்னு சொல்லிட்டேம்மா.
ஏதோ ஒன்றுங்க, என் பிள்ளைக்கு பிடிச்சிருக்குல்ல, விடுங்க, அந்த பொண்ணையும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
ஆ, அதனால தான்மா நானும் எதுவும் சொல்லாமல் சரின்ட்டேன்.
ம் சரிங்க, சட்டப்பட்டுன்னு ஒரு நாள் சொல்லுங்கள், வீட்டில் போய் பார்த்து பேசிட்டு வந்துடலாம்.
ஆ சரிம்மா, பேசிட்டு நான் சொல்கிறேன்.
ஏண்டி ஸ்கிரிப்டே இல்லாமல் திடீர்னு வந்து நான் பண்ணேன்னு சொல்லிட்டேன், நான் எப்படிடி சமாளிப்பேன்? அதெல்லாம் விடுடி, பார்த்துக்கலாம். பார்த்தோன்னே ஆள் செம்மையாக இருந்தார். சரி, ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் நம்மக்கிட்ட நல்லா இருக்கட்டுமேன்றதுக்காக தாண்டி. நீ ஒன்றும் கொச்சிக்காத, விடு, பார்த்துக்கலாம். ஆ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தா அதுக்கேற்ற மாதிரி நான் பேசியிருப்பேன்ல, அதனால தான், வேற ஒன்றும் இல்லடி.
சே சே, டைம் ஆயிடுச்சு. அந்த மீட்டிங்கை வேற போய் அட்டன் பண்ணணும், சீக்கிரமாக போகணும்.
இனிமேலாச்சும் எதனா இருந்தால் கொஞ்சம் முன்னாடியே சொல்லுடி.
ஏய் முன்னாடி பார்த்து வா.
ஐயோ சார், என்ன நடக்குதுங்க?
என்ன இவ்வளோ இவ்வளோ கிட்ட பார்த்தோன்னே நம்ம ஹார்ட் பீட்லாம் படபடன்னு துடிக்குது.
ஏய் மது, எழுந்துரு ஃபஸ்ட்டு. ஆ ஆ ஆ தோ எழுந்துக்கிறேன் சார். Sorry sir.
அதுக்குள்ளே எழுந்துக்கணுமா?
என்னது?
எவ்வளோ நேரம் சீக்கிரமாக எழுந்துருன்னு சொன்னம்மா.
ஐயோ சாரி சார், சாரி சார், தோ எழுந்துக்கிறேன்.
அந்த ரெண்டு கண்ணும் என்னை என்னமோ பண்ணுது.
சார் எழுந்துரு எழுந்துருன்னு என்னை விட்டால் தானே சார், விடுங்க சார்.
ஆ சாரி, எழுந்துருங்க, இப்போ எழுந்துருங்க. ஒன்றும் அடி எதுவும் படல?
இல்லை சார், சாரி, நான் தான் தெரியாமல் விழுந்துட்டேன்.
இல்லை பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு.
என்னது நல்லா இருந்துச்சா?
இல்லை நல்லா பார்த்து வரமாட்டீங்களான்னு கேட்க வந்தேன்.
ஆ சாரி சார்.
ஏண்டா லூசு, நீ தான் அவளை பிடிக்கலன்ட்டல, அப்புறம் என்ன உனக்கு?
ஏய் ஏய் இல்லடி, அப்படி நினைக்காத, நான் தெரியாமல் தானே தடுமாறி விழுந்துட்டேன். இல்லை பாரு மது, எனக்கு பிடிச்ச பொருளை நான் யார்கிட்டையும் விட்டு தர மாட்டேன்னு உனக்கு தெரியும். தேவையில்லாமல் நீ குறுக்கில் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை ஸ்பாயில் பண்ணிக்காத, நான் சொல்லிட்டேன். ஏய் ஏய் நித்யா, எனக்கு அந்த மாதிரி என்னென்ன எதுவுமே இல்லடி, இது தெரியாமல் நடந்தது. அப்படி எதுவும் இல்லைன்னா சந்தோஷம். பட் அப்படி எதனா இருந்துச்சுன்னா அப்புறம் நான் யாருன்னு உனக்கு தெரியும். ப்ளீஸ் என்னை உன் எனிமையாக்கிடாத. ஏய் நித்யா, நான் சொல்கிறது கேளு. நித்யா சொல்ல சொல்ல கேட்காம பாட்டுட்டு போகிறான். ஐயோ கடவுளே, எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதோ தெரியல.